எல்லாருக்கும் வணக்கம் இங்கிலீஷ்ல பேச சொல்றாங்க ஆனா தமிழ்நாட்டுல வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு முன்னாடி எப்படி இங்கிலீஷ்ல பேசுறது தெரியல சொன்னதுக்காக என்னங்க என் விரும்பி இதோ இருக்காரு நிஜமாவது கை நாடுங்குதுங்க என்ன சொன்னும் தெரியல அசோக்கும் ஜோஜுவேட்டா சொன்ன மாதிரி தான் இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு மேடையில வந்து பேச சொல்லும்போது அப்படியே நடங்குது என்ன சொல்லணும்னு தெரியல பட் திஸ் இஸ் ஆனஸ்ட்லி அ ட்ரீம் கம் ட்ரூ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் நடிக்கும் போது எனக்கு ப பதினோரு வயசு அதுக்கும் முன்னாடி நான் வந்து கமல் சார் படங்கள் பார்த்துருக்கேன் மணி சார் படங்கள் பார்த்துருக்கேன் ரேமான் சார் படங்கள் இசையமைச்சர் படங்கள் பார்த்துருக்கேன் அண்ட் அதுக்கும் முன்னாடி ரேமான் சாரோட ஜிங்கிள்ஸ் கேட்டிருக்கேன் ஒரு மனம் போலே மாங்கல்யம்னு ஒரு ஜிங்கிள் பண்ணிங்க ரமணிகா சாரியோட இட் இஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரெட் டியூன்ஸ் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஐ திங்க் ஐ வாஸ் ப்ராப்ளி எயிட் ஓ நைன் இயர்ஸ் ஓல்டு அது வந்த போது ஸோ லிட்ரலி நான் பார்த்து வளர்ந்த ஜாம்பவான்கள் இங்கே இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து ஒரு மேடையில் உட்கார முடியறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் ஐ எம் ஸ்டில் பிஞ்சிங் மை செல்ஃப் இது நிஜமாக இல்லை கனவான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அண்ட் ஆல்சோ ஷேரிங் ஸ்க்ரீன் வித் சம்அஃப் த மோஸ்ட் ப்ரில்லியன்ட் ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷன்ஸ் ரவி கே சார் ரவிக்கே சார் எல்லாம் என் ஃபோட்டோ எடுக்கும்போது நான் இவ்வளோ அழகான்னு தோணிடும் அந்தளவுக்கு ஃபோட்டோ எடுப்பார் கேமராலெல்லாம் பார்க்கும்போது ஹீ இஸ் அ ஜீனியஸ் ட்ரிஷா ஆக்சுவலி உங்களை ரெண்டு பேரும் பார்க்கும்போது கார்த்திக் அண்ட் ஜெஸின் பார்த்து சொல்லதான் தோணுது எனக்கு ஆல் தோ விர் கண்டெம்ப்ரீஸ் சிம்பு ட்ரிஷா அண்ட் ஐ ஆர் கண்டெம்பரீஸ் எனக்கு ஐ ஸ்டில் ஐம் ஆல்வேஸ் எ ஃபேன் ஆஃப் யோர் ஒர்க் அண்ட் யோர் டேலண்ட் யோர் இம்மென்ஸ் டேலண்ட் இன் ஹார்ட் ஒர்க் அண்ட் அசோக் அண்ட் ஜோஜோட்டா அவங்க கூட முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் மறுபடி மறுபடியும் ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைக்கிறது இட்ஸ் மை ப்ளெஜர் மை ப்ரிவ்லேஜ் ஐம் ஸோ ஹாப்பி எனக்கு அதை தான் சொல்ல தெரியும் இது சரியல்னு சொல்ல ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்குது இல்லையா இது நிஜமாக கனவான்னு தெரியாத ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அதில் தான் நான் இருக்கேன் இது நிரந்தரமாக இதிலேயே இருந்துடணும்னு போல இருக்குது ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு லூஸ் திஸ் மூமெண்ட் இங்கே வந்த இந்த விழாக்கு விழாவுக்கு மரியாதை செலுத்த வந்த எல்லோருக்கும் மிக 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 நன்றி தேங்க்யூ ஸோ மச்